இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். லாசரு, மார்த்தாள், மரியாள் என்ற ஒரு குடும்பத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். லாசரு வியாதிப்பட்டு மரித்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மரியாள் ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவள் மிகவும் அழுதாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவளோடு கூட நின்று கொண்டிருந்தவர்கள் அழுதார்கள். ஆண்டவர் எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்ட மாத்திரத்திலே மார்த்தாள் சொல்லுகிறாள், 4 நாள் ஆயிற்றே நாருமே என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையும் நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அங்கே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் ஆன லாசருவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து லாசருவே வெளியே வா என்று சொன்னார். அவன் உயிரோடு கூட எழுந்து வந்தான் என்பதை கர்த்தருக்குள் பலமாய் விசுவாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீ மரணத்திற்கு சமீபமாய் காணப்படலாம், அல்லது உன்னுடைய வியாதி உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டு இருக்கலாம். உனக்குண்டான மன போராட்டத்திலே என்ன செய்வது என்று சொல்லி நீ ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். உனக்குண்டான நெருக்கத்திலே ஆண்டவரே என்று சொல்லி நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கின்ற பொழுது உன்னுடைய வியாதி உன்னை விட்டு நீங்கி போகும்.
உன்னுடைய நெருக்கங்கள் உன்னை விட்டு நீங்கி போகும். உன்னுடைய பாடுகள், உபத்திரவங்கள், சரீர வேதனைகள் உன்னை விட்டு நீங்கி போகும். இயேசு உனக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார், குருடர்களின் கண்களை திறந்தார், செவிடர்களை கேட்க பண்ணினார், முடவர்களை நடக்க பண்ணினார். இயேசுவாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி இன்றைக்கு நீ விசுவாசிக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார், உன்னுடைய கண்ணீரை பார்க்கிறார், உனக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்கிறார். நீ விசுவாசித்தால், நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவருடைய மகிமையை காண்பாய், அவருடைய அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவாய். ஆண்டவர் அவ்வண்ணமாய் உனக்கு உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசுவாகிய உம்மை விசுவாசித்து அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக விசுவாசத்திலே பலப்பட, விசுவாசத்தினாலே அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள, அதிசயங்களை காண ஆண்டவர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.